இசைமதி வலையிலேயே பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் இசைமதி வாணன். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பேச இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை மற்றும் கோடை கால இந்த விடுமுறைக்கான தொகை அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்பில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த தகுதியான பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் இந்த மாசம் கொடுத்திருக்காங்க. இது உண்மையிலேயே மகளிர் உரிமை தொகை தானா, இல்ல கோடை விடுமுறை தொகையா, இல்ல அரசியல் லாபத்திற்கான லஞ்ச தொகையா அப்படிங்கிறதான், அது தேர்தலுக்கான முன்பணமா அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
அரசியல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
திமுக இந்த ஆட்சிக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை சந்திக்கிற போது பாத்தீங்கன்னா, நாங்கள் வெற்றி பெற்று வந்த அனைத்து பெண்களுக்கும், அதாவது மகளிர்களுக்கு எல்லாமே ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. அது உண்மையிலேயே மக்கள்கிட்ட ரொம்ப வெகுவா போய் சேர்ந்துச்சுன்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கு பெரும் காரணமா இருந்தது கூட இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறதான். ஏன்னா இது உதவித்தொகை ஆஹ் மற்றதெல்லாம் தாண்டி இது பெண்களுக்கான உரிமை தொகை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வெற்றி பெற்ற உடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கஜானால காசு இல்லாம இருக்கு, கொரோனா காலத்தை வரை தாண்டி வந்திருக்கோம், அதனால அப்படி எல்லாம் கொடுத்துட முடியாது, என்ன பண்ணுன்னா தகுதியான பெண்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதிச்சாரு ஸ்டாலின். அப்புறம் தகுதியான பெண்கள் தகுதியான பெண்கள் இன்னும் இந்த மாசம் இந்த மாசம் இப்ப அப்ளை பண்ணலாம், இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு இன்னும் கொஞ்ச நாள் அப்படி அப்படி அப்படியே சொல்லி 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 கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒரு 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 கோடி பெண்களை தேர்ந்தெடுத்தாங்க. அப்புறம் ஒரு அஞ்சு பத்து பதினொன்று கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி கிட்டத்தட்ட இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இப்ப நம்ம பேசிட்டு இருக்க வரைக்கும் ஒரு ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் பெண்களை அவர்கள் தேர்வு செய்திருக்கிறாங்க. இப்படி மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டம் நடந்து கொண்டே இருந்தது. இந்த முறை என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கிறது. எல்லாம் கூட்டணி கட்சி எப்படி என்னன்னு பேசிட்டு இருக்காங்க, தேர்தல் அறிவிக்க இருக்கிறது. இதுல நாம் தமிழர் கட்சி தனிச்சு நின்று இருநூத்தி பதினாலு தொகுதியும் போட்டி விட போது மத்தவங்க எல்லாம் கூட்டணி பேசிட்டு இருக்காங்க இல்லையா. இந்த தேர்தலில் அதிமுகவும் பிஜேபி என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சு நிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு நின்னாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தனியா பிஜேபி தனியா பிரிஞ்சு நின்னாங்க இல்லையா. இப்ப மறுபடியும் அவர்கள் இணைந்து நிற்பது இந்த ஐந்தாண்டு காலம் திமுக செய்த தவறு இல்ல செய்யாத சாதனைகள், தவற விட்ட சாதனைகள் அப்படிலாம் இருக்குல்ல. அவங்க என்னெல்லாம் கோரிக்கை கொடுத்தாலும் அதை செய்ய மறுத்தது. செவிலியர்கள் போராடினது, மருத்துவர்கள் போராடினது, தூய்மை பணியாளர்கள் போராடினது, இங்க இருக்கக்கூடிய அரசு ஆசிரியர்கள் போராடினது, அரசு ஊழியர்கள் போராடினது, அங்கன்வாடி பணியாளர்கள் போராடினது, இப்படி கட்டுமான தொழிலாளர்கள் போராடினது, இப்படி எல்லாருமே எல்லா அரசு பணியில தொழிலாளர் சம்பந்தப்பட்ட அத்தனை பேருமே இந்த அரசு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்தல அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அளவுல சமீபத்துல தேர்தலை நோக்கி போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழல் இங்கிட்டு பார்த்தா என்டிஏ கூட்டணியில திமுக அதிமுக பிஜேபி சேர்ந்தது. இது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஸ்டாலின் அவர்கள் இன்றைய தினம் வந்து தேர்தல் வந்துருச்சு, அதனால மகளிர் உரிமை தொகை கொடுக்க விடாம பண்ணிடுவாங்க, அதனால மாசம் மாசம் கொடுக்குற ஆயிரம் ரூபாய் பிப்ரவரியில எப்பயுமே பதினஞ்சாம் தேதி கொடுப்பாங்க, இப்ப பதினஞ்சு வரப்போகுது இல்லையா இந்த மாசம், அப்புறம் மார்ச் ஏப்ரல் தேர்தல் காலம், அதுல கொடுக்க விடாம பண்ணிடுவாங்க. இந்த மூணையும் சேர்த்துட்டு அதோட எப்படி அதோட கோடை காலத்துல நீங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்க தெரியுமா? அங்க சிக்கல் இருக்கு, பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், மருந்து வாங்கணும், சோறு கொடுக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு. அதெல்லாம் நீங்க இல்லாம எவ்வளவு பாடுன்னு எனக்கு தெரியும். ஒரு குடும்ப கஷ்டம்னா எனக்கு தெரியாது, நான் தான் தலைவன் இல்லையா, நாட்டுக்கு தலைவன். ஒரு குடும்பத்தின் தலைவரா இருந்து யோசிக்க மாட்டேனா, இவ்வளவு இருக்க சிக்கல் எனக்கு புரியாதா? அதெல்லாம் எல்லாத்தையும் உணர்ந்துதான் இந்த அரசாங்கம் ஒரு அறிவிப்பு கொடுக்குது. இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூவாயிரம் ரூபாய் சேர்த்து கோடை கால சிறப்பு தொகை ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ஐயாயிரமா அந்த வாரம் எல்லாருக்கும் இப்ப இன்னைக்கு நாள்ல எல்லாருக்கும் பணம் வந்து விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. நீங்க நினைச்சு பாருங்க, இவர் சொல்ற மாதிரி இது வந்து வெறும் கோடைகால அறிவிப்பார்னா அப்படி இல்ல, இல்ல இது வந்து தேர்தலுக்கு தேர்தல் வந்து தடுத்துரும் அப்படின்னு அறிவிப்பா இல்ல, தேர்தலுக்காகவே அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு தான் இது. என்னன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இதோட நிப்பாட்டல. என்ன சொல்றாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நம்ம ஆட்சி தான் வரப்போகுது அப்படின்னா என்ன சொல்றாரு? தேர்தல் வருது பாத்துங்களா, ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், எனக்கு தான் ஓட்டு பண்ணோம்னா நான் ஜெயிச்சிருவேன். இதுக்கு பதில் என்ன செய்ய தெரியுமா? நான் அந்த ஆயிரம் ரூபாய் இருக்கு பாருங்க, அது ரெண்டாயிரமா மாத்திருவேன். எப்படி ரெண்டாயிரமா எல்லாருக்கும் ரெண்டாயிரம் கொடுக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படி. இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, அதுவும் தகுதியான பெண்களுக்கு மட்டும்தானா? பாமர பாமர இல்லாத பாமரப்பட்ட பெண்களுக்கு இல்ல, உங்க பாஷையில தகுதி இல்லாத பெண்களுக்கு கிடையாதா அப்படின்னு ஒரு கேள்வி. இதுல ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி என்ன அறிவிச்சிருக்காரு? ரேஷன் அட்டை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களுக்கு எல்லாம் ரெண்டாயிரம், ஒரு ரேஷன் கார்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் அறிவிப்பு போட்டுட்டு இருக்காரு. இந்த ரெண்டு அறிவிப்புக்குமான வேறுபாடு என்ன அப்படிங்கிறத மக்கள் இன்னும் பார்ப்பாங்க. அப்படிங்கிறத தாண்டி இப்போ ஆயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் அந்த ரெண்டாயிரத்தையும் சேர்த்து கொடுக்குறேன்னு சொன்னதுக்கும் கூட ரெண்டாயிரம் சிறப்பு தொகை கொடுத்ததுக்கும் ஒரு உள்நோக்கம் இருக்குது, தேர்தல் தான். அதனால தேர்தல் எனக்கு வாக்கு செலுத்துங்க, அதோட சேர்த்து பாருங்க, நீங்க ஜெயிக்க வச்சுட்டு நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன். ஒரு ஒரு தேன் வந்து நான் நாக்கில் தடை வருது. இந்த மூவாயிரம் ரூபாய்க்கே காரணம் இல்ல, அதுக்கு ஒரு சப்ப காரணம் சொல்லி அது போக ரெண்டாயிரம் அது அபத்தமான காரணத்தை கொண்டு வந்து போட்டு, ஏன் நான் கேட்கிறேன், நீங்க யோசிச்சு பாருங்க, தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜெயிச்சீங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம், இருபத்தஞ்சு, இந்த நாலு வருஷத்துல கோடை காலமே வரலையா? தேர்தல் வரல, தொகையை சேர்த்திருக்க வேண்டாம். கோடை காலம் வந்துச்சு, அப்பெல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சேர்த்து கொடுத்துருக்கணும்ல. வெயில்ல இந்த மக்கள் கஷ்டப்படுறது ஒரு தெரியாத அரசாங்கத்துக்கு? உடனே கொரோனா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன் இந்த நாட்டோட உற்பத்தியை பாத்தீங்கன்னா ரொம்ப இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்றீங்களே. உயர்ந்த உற்பத்தி பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு இவர்களுக்கு இலவசத்தை மக்கள் கொடுக்காம எதுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி கடன், இன்னும் சொல்ல போனா நாலரை லட்சம் கோடி இந்த அஞ்சு ஆண்டுகளை மட்டும் எப்படி கடன் இருந்தது? இந்த கடனை வாங்காத மக்களுக்கு காசு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருந்தது? நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப மக்களுக்கு என்ன கொடுத்தாலும் பரவாயில்ல, கடன் தானே, நாட்டோட கடன் தாங்க. நம்ம வீட்டுல எவ்வளவு கடன் வச்சிருக்கோம்? கடன் இல்லாம எந்த மனுஷன் வாழ்றான்? கடன் இல்லாம எந்த அப்பா இருக்காரு? அது மாதிரி ஸ்டாலின் அப்பா கடன் வைக்க போறாரு, நமக்கு ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குதா அப்படிங்கிற எண்ணத்துக்கு மக்களை கொண்டு வரணும் அப்படின்னும். இதுல என்னன்னா, தேர்தல் நடக்கும்போது தேர்தல் தேர்தல் அவங்க கையில இருந்து காசு போடுவாங்க, அவங்க சம்பாதிச்சு வச்சா கொள்ளையடிச்ச பணத்தை போடுவாங்க. இப்ப அது டீசெண்டா கருணாநிதி மகன் ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு, அரசாங்க பணத்தை கொடுத்துருவோம், நீ என்ன எதிர்த்து பேசுறியா, உன் வரியில இருந்தா எடுத்து கொடுக்குற வெண்ண என்ன பண்ணுவான் பாப்போம். எப்படி நீ என்ன எதிர்க்கலையா, நீங்க அந்த கட்சியெல்லாம் வேற கட்சி, உன் பணம் தான்டா இதுல இருக்கு, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேக்குற மாதிரி ஒட்டுமொத்த மக்கள் வரி பணத்திலிருந்து எடுத்து இவரோட திட்டம் அப்படிங்கிற பேர்ல அது இலவசம்ங்கிற பேர்ல மக்களை சிறுமைப்படுத்துகிற, இன்னும் சொல்ல மக்களை மக்களை சிந்திக்க விடாமல் செய்கிற மோசடித்தனமான வேலையை தான் இந்த அரசாங்கம் பார்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த தேர்தலுக்கு தான் பொங்கல் வந்துச்சா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பொங்கல் தையில, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏன் இந்த பொங்கலுக்கு எல்லாம் மூவாயிரம் கொடுக்கல, ஏன் இப்ப மட்டும் மூவாயிரம் கொடுத்தாரு கேட்டா அதுக்கு ஒரு காரணம். ரெண்டு மாசம் ஏற்கனவே தள்ள பாருங்க, அதுவும் இதையும் சேர்த்து தர்றேன். எப்படி நீங்க இலவசம் கொடுக்காம எல்லா இலவசம் சேர்த்து தான் கொடுத்துட்டு இருந்தீங்களா? அதெல்லாம் காசு கொடுக்க மட்டும் சேர்த்து கொடுக்குற அர்த்தம் என்ன வேண்டி கிடக்கு? அப்ப என்னன்னா திட்டமிட்டு இலவசத்தை எது கொடுக்குறீங்க, இந்த இந்த காசை எது கொடுக்குறீங்க தேர்தலுக்கு? அதனால வேறு விதமா கொடுத்தா பிரச்சனை சொல்லி காசாவே கொடுத்துருவா, யார் என்ன கேட்கிற பப்ளிக்லேயே கொடுத்துருவா அப்படிங்கிற இடத்துக்கு வந்து இந்த அரசாங்கம் முடிவு செய்திருந்ததோட விளைவு இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் மிக துல்லியமா மிக தெளிவா ஒரு சில பேர் இருக்காங்க அதை தடுக்க பாக்காங்க, இதை வந்து கிடைக்க விடாம பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டிட்டு நான் இருக்க வரைக்கும் இதை நான் கட்டாயம் மகளிர் கொடுப்பேன். எப்படி மகளிருக்கு நான் அதை கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா மகளிர் வாக்க வாங்குறது ரொம்ப மிக முக்கியமானதா இந்த அரசாங்கம் பாக்குறது. ஆனால் இங்க இருக்க மகளிர்கள் சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்கு ஆயிரம் தருகிற, உங்களுக்கு ரெண்டாயிரம் தருகிற, உங்களுக்கு மூவாயிரம் தருகிற, உங்களுக்கு ஐயாயிரம் தருகிற இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான் உங்க வீட்டுக்காரர் குடிக்கிற சாராயத்தை விற்காரு, உங்க அண்ணன் குடிக்கிற சாராயத்தை விற்காரு, உங்க அப்பா குடிக்கிற சாராயம், உங்க தம்பி குடிக்கிற சாராயம், உங்க மாமா குடிக்கிற சாராயம், உங்க சித்தப்பா குடிக்கிற சாராயம், உங்க தாத்தா குடிக்கிற சாராயம் சொல்லி இந்த அரசாங்கம் தான் விற்குது. நம்மளோட வீட்டுல பெரிய ஆட்களோட கணசை புடுங்கிதான் அதை சேமிச்சு நமக்கு கொடுக்குறாங்க. இது இலவசமே கிடையாது. இந்த ஓம் பணம் ஏன் பணம் ஓம் பணம் ஏன் பணம் மாதிரி நம்ம பணத்தை எடுத்துட்டு இப்ப திருப்பி தேர்தல் நமக்கு தர்றான். மற்ற நேரம் தேர்தல் வரல, ஏன் இந்த இலவச இந்த மூணு சேர்த்து வைக்கிறத பத்தி இவங்க பேசல? யோசிச்சு பாருங்க. அப்ப அரசியல் வெல்லணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல வெல்லணுங்கிறதுக்காகவே இந்த திமுக பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, திமுக வந்து தொடர்ச்சியா ரெண்டு தேர்தல் ஜெயிக்காது. கர்நாடக காலத்துல அப்படிதான், ஸ்டாலின் காலத்துல அப்படிதான். ஆனா அதிமுக அப்படி ரெண்டு மூணு தடவை இருந்துருச்சு. இந்த முறை தோத்துறக்கூடாது, எப்படியா ஜெயிக்கணும் அப்படின்னா பல்வேறு திட்டங்களை மக்கள் மறந்துருப்பாங்க, மக்கள் எதையும் கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற நிலையில ஒரு ரொம்ப வெளிப்படையா ஒரு லஞ்சம் கொடுக்கறது ரொம்ப வெளிப்படையா திட்டமிட்டு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு திட்டத்தை எடுத்துட்டு வந்து அந்த திட்டத்தின் வாயிலா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் லஞ்சம் வாங்க வைக்கிற, லஞ்சத்தை வாங்க தூண்டுகிற அந்த சிந்தனைக்கு உள்ளாக்குற வேலையை செய்திருக்கிற இந்த அரசாங்கத்தை நம்ம வலுவா கண்டிக்கிறோம். ஏன்னா நான் நான் நாளைக்கு எது கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒருத்தர் கொடுத்து ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு அந்த நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. அந்த நிலைமை எங்க போகும்? அப்ப இந்த அரசாங்கத்தை அரசாங்க விழிப்புணர்வா அவங்கள்ட்ட வந்து நிக்கிறான். நாம மக்கள் தான் விழிப்புணர்வா இருக்கணும். தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் நம்மளை சந்திக்க வருகிற, நமக்கு இந்த காசு கொடுத்து இனாம் கொடுக்குற, பரிசு கொடுக்குறேன்னு சொல்ற. இப்ப பல மாவட்டங்கள குக்கர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி குக்கர் கொடுக்கான், குக்கருக்குள்ள மூவாயிரம் வச்சு கொடுக்கான். இது தேர்தலுக்கு அப்புறம் தானே, இது சும்மா வச்சுக்கோங்க. எப்படி? அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோத்து விடும் என்கிற பயம். அஞ்சாண்டு கால ஆட்சியில பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு பேசுற அந்த முதலமைச்சர் ஸ்டாலினால பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சு அப்புறம் எதுக்கு சாராய வித்து அந்த காசு எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டா பதில் இல்லையே. சரி, பொருளாதார வளர்ச்சிருச்சே, வேற இன்னும் நல்லது கொடுக்க என்ன முயற்சி சொல்லலாம், அது இல்லையே. நீங்க வந்து படிக்கிறவனுக்கு காசு கொடுக்குற படிப்பு எல்லாம் சும்மா கொடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு அப்படி ஒரு இலவசத்தை கொடுத்திருந்தா இன்னைக்கு பெண்கள்லாம் அவங்கள்ட்ட வந்து கையேந்தி நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே சொல்றீங்களே, இந்த காலத்துல கோடை காலத்துல வந்து வெயிலுக்குள்ள என்ன பண்ணுவீங்க, பிள்ளைய வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க, எப்படி பல்லு விளக்குவீங்க, எப்படி குளிப்பீங்க, எப்படி சாப்பிடுவீங்க, எப்படி வெளியே வருவீங்க, எப்படி தூங்குவீங்க அப்படிலாம் கேட்கிறாருல. உங்க குழந்தைகளுக்கு மருந்து வாங்கி கொடுக்குற கஷ்டம் எனக்கு தெரியாதா? அவங்களுக்கு பள்ளிக்கூடம் அனுப்ப வேண்டிய கஷ்டம் எனக்கு தெரியாதா? அவர்கள் சாப்பாட்டுக்கு என்ன செய்வாங்க? நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாயில எல்லாமே வந்துருமா? யோசிச்சு பாருங்க. அப்ப திட்டமிட்டு மக்களை மக்களை லஞ்சம் வாங்கின இடத்துக்கு கொண்டு போற வேலையை வாங்கினதுக்கு அப்புறம் என்ன ஆயிரும்? ஐயோ எப்படியோ ஒழிச்சு வச்சிடணும், நம்ம வாங்கிட்டோம் ஓட்டை அப்படியே போட்டுறணும் அப்படின்னு நினைப்போம்ல. அந்த மனநிலைக்கு இந்த அரசாங்கம் மக்களை தூண்டுகிறது. இந்த ஐயாயிரம் மூவாயிரம் பிளஸ் ரெண்டாயிரம் என்பது மூவாயிரத்துக்கு ஒரு வட்டி போட்டு ரெண்டாயிரம் கொடுப்பது என்பது அரசோட கண்ணை மூடதான் ஒளி, அரசு மக்களோட கண்ணை மூடத்தானே பாக்குறான ஒழிய ஒருபோதும் இந்த மக்களுக்கு விடிவு காலமோ விடுதலையோ கொடுக்கறது சிந்தனைக்குள்ள வரா மறுபடியும் மறுபடியும் வாங்கின காசுக்கு வேலை செய்யற அடிமைகளா இந்த அரசாங்கம் மக்களை மாத்தி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறதா இதோட பொருளா நான் பாக்குறேன். நன்றி, வணக்கம்.